தொலைக்காட்சி செய்தியாளர் மீது ஓரம் கட்டாதே, ஓரம் கட்டாதே, பாரபட்சம் காட்டாதே, நடவடிக்கை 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 பி ஆர் ஓ மீது நடவடிக்கை, ஓரம் கட்டாதே. பருவ இதை இதழ்களுக்கு முன்னுரிமை கொடு, முன்னுரிமை கொடு. அரசு அடையாள அட்டை ஆரணை பதிவு பெற்ற
ஆரணி பதிவு பெற்ற
அனைத்து பத்திரிகையாளருக்கும்
சிறு குறு பத்திரிகையாளர்களின் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை வலியுறுத்த வேண்டும் என்றாலே கீழ்த்தனமான முறையில் அரசு அதிகாரிகள் ஒரு சிலர் நடந்து வருகின்றனர். அதில் ஒரு பங்காக செங்கல்பட்டு மாவட்ட பிஆர்ஓ செக்ஷன்ல இருக்கக்கூடிய சரஸ்வதி டைபிஸ்ட் அவங்க மிகவும் மோசமான முறையில் நடந்து வருகின்றாங்க. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களுக்கு இது மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். இருக்கக்கூடிய மிகவும் சொல்ல முடியாத நிலையில அவங்க பல கண்டத்துல தாண்டி அதுவும் மீறி அவங்க செய்திகள் சேகரிக்க வராங்க அப்படின்னும் போது அனைவரும் ஒன்றிணைந்து முடிந்தவரை பாதுகாப்பு கொடுத்து ஒரு பிரச்சனை என்றால் குரல் கொடுக்க வேண்டும். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற பத்திரிகையாளர் சங்கத்தினர் யாருமே இங்க இல்லையா அப்படின்ற கேள்விதான் நான் கேட்க விரும்புறேன். சென்னையில இருந்து பத்திரிகையாளர் பாதிப்படைஞ்சிருக்காங்க, யாரும் குரல் கொடுக்க ஆள் இல்லை அப்படின்னாக்கா அப்பதான் உடனடியாக வந்து தகவல் விசாரிச்சு தீவிர விசாரிச்சு தமிழ்நாடு பத்திரிகையாளர் பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பில் இங்க அனைத்தையும் வந்து சேகரிச்சு உண்மைத்தன்மை அறிந்து அதன் பிறகே வந்து இங்க போராட்டத்துக்கு வந்து அமர்ந்திருக்கோம். ஒவ்வொரு பத்திரிகை சங்க தலைவர்களும் அவர்களுடைய பாதுகாப்பு குறித்தும் பல தொலைவுல இருந்து ஓடி வந்து இங்க வந்து அமரக்கூடிய இந்த சூழ்நிலை உண்டாயிருக்கிறது. ஏன் பத்திரிகையாளர் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்ட பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர்கள் யாரும் இங்க இல்லையா? இங்க இருக்கக்கூடிய பல மாவட்டங்கள் தாண்டி வந்து இங்க அமர்ந்திருக்கக்கூடிய வந்திருக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சங்க தலைவர்களுக்கும் மற்றும் பொறுப்பாளர்களுக்கும் அனைவருக்கும் இங்க வருகை தந்ததற்கு மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் நினைக்கலாம், இங்க போகக்கூடிய இங்க இருக்கக்கூடிய தனியார் தொலைக்காட்சி இருக்கக்கூடிய நினைக்கலாம், இதெல்லாம் வந்து நம்மளை மீறி.
அகற்றாததுக்கு இதுக்கு நாங்கள் கண்டனம் தெரிவித்து உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு ஜெய்பீம்.
அந்த ஒற்றுமை எவ்வளவோ விட்டு கொடுத்திருக்கிறோம். நேரில் வந்தா பேச ஒண்ணு இருக்கு. பத்திரிகையாளர்களுக்கு நெறி தான் இருக்கணுமே தவிர வெறி இருக்கக்கூடாது.
பத்திரிகையாளர் நெறினா பத்திரிகையாளர் பத்திரிகை நெறி என்பதும் இரண்டுக்கும் ஒரே ஒரு பொருள் தான்.
ஆறு, பாரபட்சமின்றி அனைத்து பத்திரிகையாளர்களும் ஒரே மாதிரியான அரசு பரிசீலனை குழு அமைக்க வேண்டும். பத்து, தலைமைச் செயலகம் மற்றும் மாவட்ட அளவில் முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பும் தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் ஊடக சிறு பத்திரிகையாளர் மீது பாரபட்சம் காட்டாதே, நடவடிக்கை நடவடிக்கை. தொலைக்காட்சியில் பணிபுரியும் ராபர்ட் மீது நடவடிக்கை. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே நடவடிக்கை நடவடிக்கை. பி ஆர் ஓ மீது நடவடிக்கை. ஓரம் கட்டாத.
செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் அமைச்சர் வரக்கூடிய செய்தியாளர் சந்திப்பின் செய்தியாளர் சந்திப்பின் போது
தமிழகத்துல ஒரு செய்தி சேகரிக்க போற நான் ஒரு செய்தியாளர், என்னை வந்து அங்க இருக்கிற தாலுகா ஐயா இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து அவர் தோல்ல தட்டி இவங்களை வெளியே அனுப்புன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த தாலுகா இன்ஸ்பெக்டர் ஐயா வந்து என்ன கேட்கிறாரு, நான் பத்திரிகையாளர் சொன்னோன்னா அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து அங்க இருக்கிற கட்சிக்காரர்கள் எல்லார்கிட்டையும் சொல்லி என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த ரெண்டரை மணி நேரமா அங்க நின்று நாங்க கால் கடுக்க நின்று என்னுடைய வேலையை நான் யாருக்கும் இடையூறு இல்லாம தான் செஞ்சிருக்கேன். நீங்க அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட பார்க்கலாம், என்னை வந்து இடையூறு பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே எங்களை இருபத்தஞ்சு பேரை செங்கல்பட்டுல இருக்கிற பத்திரிகையாளர்களை லெஃப்ட் பண்ணி விட்டாங்க. இது சம்பந்தமா போயிட்டு எல்லாரும் போயிட்டு நாங்க சொன்னோம், கலெக்டர் கிட்ட சொன்னோம், அவர்கிட்ட மனுவாக கொடுத்தோம், அவரும் காதுல வாங்கிக்கல.
இல்லை, மற்றவங்களாம் பத்திரிகையாளர்களே கிடையாதா? அவனை போய் பேசி பெரிய ஆளாக வேணான்னு பார்க்குறேன். ஆனால் கைது செய்ய வேணுன்ற நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை வந்து கட்டாயம் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பார்வைக்கு நாமளும் கொண்டு போவோம். ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் கவனத்துக்கு சொல்கிறேன். ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் இப்போ என்ன நடக்குதுன்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சிறு குறு பத்திரிகைகள்.
பத்திரிகையாளர்களுக்கே பிரச்சனைன்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு இந்த போராட்டம்லாம் நடத்துறது கஷ்டமாக இருக்குது. எந்த நிலையில் இருக்கிறாங்க, எந்த மனநிலையில் இருக்கிறாங்கன்னு தெரியல. சொல்ல வந்த கருத்தை மட்டும் சுருக்கமாக சொல்கிறேன்.
நாம் அனைவருமே பெண் என்றால் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உயிரை, உயிர் முகத்தை உலகிற்கு அறிமுகம் செய்து காட்டல என்றால் எந்த உயிரும் இந்த உலகத்தை காண முடியாது. செலுத்துவோர் அரசியல் அதிகாரம் வந்தால் அவர்கள் அலட்சியப்படுத்தப்படுகிறார்கள், அடிமைப்படுத்தப்படுகிறார்கள், பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகிறார்கள்.
சார்பாகவும் டாக்டர் அம்பேத்கர் பத்திரிகை மற்றும் ஊடக பாதுகாப்பு நல சங்க சார்பாகவும் கூடியிருக்கும் அனைத்து சங்கத்தின் சார்பாக இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் வணக்கம். இந்த பத்திரிகையாளர் கூட்டமைப்பு சார்பாக இருக்கக்கூடிய ஒரு சில கோரிக்கைகள் பதினெட்டு அம்சம் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய அம்சமாக செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் அமைச்சர் வரக்கூடிய செய்தியாளர் சந்திப்பின் செய்தியாளர் சந்திப்பின் போது செய்திகளை சேகரிக்க சென்ற பெண் பத்திரிகையாளருக்கு பாலியல் சீண்டல் துன்புறுத்தல் ஆளாக்கி உள்ளார்கள். அதை தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் ராபர்ட் என்பவர் மிகவும் கீழ்த்தனமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. வன்மையாக நமது டாக்டர் அம்பேத்கர் பத்திரிகை மற்றும் ஊடக பாதுகாப்பு நல சங்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக சிஎஸ்ஆர் மட்டுமே செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில்
உறுதியாக அதை தருகிறோம் என்று சொன்னார்கள்.
சார், இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பாலியல் குற்றச்சாட்டு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இது கொண்டு வந்ததே வந்து போக்சோ வழக்கு கொண்டு வந்ததே வந்து புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் சொல்லப்படுது. இப்போ இந்த திமுக ஆட்சி தொடர்ந்து குற்றங்கள் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் செங்கல்பட்டுல வந்து ஒரு பெண் பத்திரிகையாளருக்கு கலெக்டர் அலுவலகத்தில் ஒரு பெண் பத்திரிகையாளருக்கு பாலியல் தொல்லை நடந்திருக்கு. இதுக்கு நடவடிக்கை போலீசார் எந்த நடவடிக்கை எடுக்கப்படல. உங்களுடைய கருத்து?
இல்லைங்க, இப்போ பொதுவாகவே வந்து பெண்ணினம் வந்து போற்றப்பட வேண்டும். எனவே இன்றைக்கு ஆளும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்தவரை பெண்களுக்கு மட்டுமல்ல, ஒரு சிறுவர் சிறுமிகளுக்கு கூட ஒரு பாலியல் பலாத்காரங்கள் தமிழ்நாடு முழுவதும் வந்து பெருகிவிட்ட நிலை, அதையெல்லாம் வந்து ஒரு கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கிஞ்சித்து கூட இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. எனவே இது முளையிலே கிள்ளி எறியப்பட வேண்டும் என்ற வகையிலே ஏற்கனவே இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பெண்களுடைய பாதுகாப்புக்காகவே தனி நீதிமன்றங்கள், அதாவது மகளிர் நீதிமன்றங்கள், அதுக்கு முன்னாடி கிடையாது. அன்றைக்கு சட்ட அமைச்சராக இருந்த காலத்தில் அன்றைக்கு இதே புரட்சி தலைவி அம்மா இடத்துல போய் சொன்னோம், இந்த மாதிரி வந்து வழக்குகள் வந்து பொதுவாகவே நீதிமன்றங்கள் வரும்போது இந்த பெண்களுக்கு எதிரான அந்த குற்றங்கள் என்று சொல்லும்போது அது நீதி வழங்குவதிலே வந்து தாமதம் ஏற்படும் நிலையிலே ஒரு பிரத்யேகமாக நீதிமன்றங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னபோது உடனடியாக இது நல்ல கருத்து, தமிழ்நாடு முழுவதும் இதை வந்து ஒவ்வொரு மாநகராட்சி பகுதியிலும் நாம் அமைக்கலாம் என்று சொல்லி அன்றைக்கு சட்ட அமைச்சராக இருந்த என்னிடத்தில் சொல்லி அன்றைக்கு அதற்கு அம்மாவுடைய தலைமையில் ஒரு கூட்டம் போட்டு அன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய அந்த கருத்துருவும் பெற்று எல்லா மாநகரங்களிலும், அதாவது சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, அதே போன்று திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மாதிரி எல்லா மாநகரங்களிலும் மகளிருக்கென்று தனியாக பிரத்யேக சிறப்பு நீதிமன்றங்கள் அம்மாவுடைய ஆட்சியில் அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆட்சியிலே புதிதாக எந்த ஒரு மகளிர் நீதிமன்றங்களும் கூட துவங்கப்படவில்லை.
ஏன்னா அன்றைக்கு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டு கூட பார்த்தீங்கன்னா அன்றைக்கு நாற்பத்தி ஒன்பது கோர்ட்டு அன்னைக்கு விரைந்து வழக்குகள் முடிப்பது என்பதற்காக அம்மாவுடைய அனுமதி பெற்று, ஹைகோர்ட்டுடைய அனுமதி பெற்று அன்றைக்கு சட்ட அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அன்றைக்கு நாற்பத்தி ஒன்பது ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் வந்து அன்றைக்கு நம்ம போட்டோம். அன்றைக்கு வழக்குகள்லாம் வந்து வேகமாக வந்து நடைபெற்று தீர்ப்பு கொடுத்தது. எனவே சட்டங்கள் இருக்கு, நீதிமன்றங்கள் இருக்கு. ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை நான் குறை சொல்லவில்லை. காவல்துறை வந்து இதே காவல்துறை தான் நான் அம்மாவுடைய ஆட்சியிலும் சரி, எடப்பாடி ஆட்சி காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் ஆட்சி காலத்திலும் சரி இருந்தார்கள். ஆனால் முழுமையாக அவர்கள் கைகள் கட்டப்படாமல் ஒரு சுதந்திரமாக தன்னுடைய கடமையை செய்வதன் காரணமாக குற்றவாளிகள் வந்து சட்டத்தில் நிறுத்தப்பட்டு உடனடியாக தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு காரணமாக அது ஒரு தவறு செய்த ஒரு மத்தியிலே ஒரு கருத்து என்ன தெரியும்னு சொன்னா, நம்ம தப்பு பண்ணா இமீடியட்டா வந்து அதற்குரிய வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை இமீடியட்டா கோர்ட் மூலமா உடனே கொடுத்துருவாங்க அப்படின்ற எண்ணம் வந்து தவறு செய்த மத்தியில் இருக்குது. அதனாலதான் இப்போ மேல நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ குறிப்பாக அரப் கண்ட்ரீஸ்ல பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து அது வேற மாதிரியான தண்டனைகள் இருக்கும். தலையை வெட்டுறது, கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் ஜனநாயக நாட்டில் அப்படி கிடையாது. ஆனால் அங்கே எப்படி குறையுதாங்க? அப்போ தவறு செய்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு முன்னுதாரணமாக நம்ம வந்து அதுக்கு வந்து ஆட்பட்டா இப்படி நம்ம வந்து உயிரை இழக்க நேரிடும், நமக்கு வந்து கை போயிடும், கால் போயிடும் என்ற எண்ணம் வந்து அவர்கள் மத்தியில் ஏற்படுது. அதனால வந்து தவறு குற்றங்கள் குறையுது. ஆனால் ஜனநாயக நாட்டில் அப்படி பண்ண முடியாது, புரியுதுங்களா? நான் அதுக்கு சப்போர்ட்டும் அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்து வந்து தனிப்பட்ட கருத்து, அது அது அந்த நாட்டினுடைய கருத்து. ஜனநாயக நாட்டில் நீதிமன்றங்கள் தங்களுடைய கடமையை செய்வதற்கு சரியான வகையில அவங்க போயிட்டு இருக்காங்க. காவல்துறை.
தொங்குட்டி வேலை.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு பாதுகாப்பு சங்கம் உள்ளிட்டோர் சார்பில் தமிழக அரசுக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆட்சியர் அலுவலகத்தில் செய்திகளை சேகரிக்க சென்ற தனியார் நிறுவனத்தின் பெண் செய்தியாளரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட மாவட்ட நிருபர் ராபர்ட் என்பவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து நடவடிக்கை எடுக்க கோரி வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வணக்கம். இந்திய நேரப்படி மாலை ஆறு மணி விரைவு செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டத்தில் தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பு பாதுகாப்பு சங்கம் உள்ளிட்டோர் சார்பில் தமிழக அரசுக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆட்சியர் அலுவலகத்தில் செய்திகளை சேகரிக்க சென்ற தனியார் நிறுவனத்தின் பெண் செய்தியாளரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட மாவட்ட நிருபர் ராபர்ட் என்பவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து நடவடிக்கை எடுக்க கோரி வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். தமிழின் தலைப்புச் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்திகளை சேகரிக்க சென்ற பெண் பத்திரிகையாளர்கள் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட மாவட்ட நிருபரின் மீது போலீசார் எஃப்ஐஆர் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த செங்கல்பட்டு மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே சில வாரங்களுக்கு முன்பு தாமோ அன்பரசன் அமைச்சரின் செய்திகளை சேகரிக்க சென்ற பெண் பத்திரிகையாளருக்கு பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நியூஸ் எயிட்டீன் தனியார் தொலைக்காட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட ராபர்ட் என்பவர் நிருபரை போலீசார் கைது செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பிலும் டாக்டர் அம்பேத்கர் பத்திரிகை மற்றும் ஊடக பாதுகாப்பு நல சங்கத்தின் சார்பாகவும் மேலும் சக பத்திரிகையாளர்கள் ஒன்றிணைந்தபடி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக அருகாமையில் உள்ள பிரதான சாலையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.